இறையேசுவில் இறை சொந்தங்களே, இன்றைய நாளில் தாயாம் திருச்சபை ஜூன் ஜூலை பதினாறு தூய கார்மேல் மலை மாதாவின் திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு கார்மேல் மலை பாலஸ்தீன நாட்டத்தில் ஹைபா என்ற ஆயிரத்தி எண்ணூறு அடி உயர மலை, அதில்தான் புனித ஸ்டோக் என்பவருக்கு அன்னை கன்னிமரியாள் காட்சியளித்து திருச்சபைக்கு மிக பெரிய ஒரு பாதுகாப்பு விடயமாக, பாதுகாப்பு ஒரு உதவி பொருளாக திருச்சபைக்கு கொடுத்த நாள். நம்ம கிறிஸ்தவத்தில் ரெண்டு ஆயுதம் இருக்கு. ஒன்று என்னது? அடிக்கடி உருட்டுவோம், என்னது? ஜெபம் மாலை. மற்றொன்று யார் கழுத்துலையாவது இருக்கான் பாருங்க, இருக்குதா? இல்லை இருக்கான் பாருங்க உங்க கழுத்துல. யார் கழுத்துலையும் இல்லையா? உத்தரியம். உத்தரியமே நம் வாழ்க்கையில் உத்தரவாதம் என்பதை மறந்து விட்டோம். ஞாபகம் இருக்கா? இது யாரும் போடுறதில்லை இப்போ. தாய்மாமன் போடுகின்ற தங்கச் செயின் கழுத்தில் இருக்கும், ஆனால் என்ன இருக்காது? யாராவது ஒரு ஜீவன் இதை பாட்டு கிளாஸில் ஒரு பொட்டை புள்ள போட்டிருக்கு, சரியா? எல்லா நாளும் பார்ப்பதுண்டு. அந்த புள்ள கழுத்தில் செயின் இருக்காது, வெளியே இது தொங்கும். பரவாயில்லை, அந்த பிள்ளையை பாராட்டுகிறேன். அந்த பிள்ளையின் பக்தி அன்னை மரியாளோடு. எப்படி கணவன் தன் மனைவிக்கு தாலி கட்டி, அந்த தாலியின் அர்த்தம் என்ன? இந்த தாலிக்கு என் கணவன் சொந்தக்காரன். அந்த உறவில் கணவனும் மனைவியும் இணைந்திருப்பதற்கு அடையாளம்தான் தாலி. அதே போல அன்று ஜூன் ஜூலை பதினாறாம் தேதி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அன்னை கன்னிமரியாள் கார்மேல் மலையில் இந்த உத்திரியத்தை கொடுத்து கூறினாராம், எந்த ஒரு மனிதன் இதை அணிகின்றானோ தங்க ஆபரணங்களை அல்ல, யார் ஒருவர் இந்த உத்திரியத்தை அணிகின்றாரோ இறக்கும் தருவாயிலும் அவன் விண்ணகத்திற்கு சேர்வான். சரியா? ஆதலால் தான் இப்போ ஜெபமாலை போடுறதை பார்த்துருக்கேன் நம்ம அடக்கப்பட்டியில் நம்முடைய உறவுகளை பார்க்கின்ற பொழுது. ஆனால் திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் தான் திருத்தந்தையாக பதவியேற்ற பிறகு அவர் சுட்டு, எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன், சுடப்பட்டார்.
சுடப்பட்ட பொழுது அறுவை சிகிச்சைக்காக அவரது உடலை எடுத்துச் செல்கிறார்கள். எல்லாத்துக்குமே தெரியும், அறுவை சிகிச்சை நடக்கின்ற பொழுது உடலில் உள்ள ஆடைகள் அணிகலன்கள் எல்லாத்தையும் கலத்திடுவாங்க. அது மோதிரமோ நகையோ நட்டோ அறுவை சிகிச்சையின் போது எல்லாவற்றையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் திருத்தந்தையும் புனிதருமான இரண்டாம் யோவான் பவுல் கூறினாராம், என் கழுத்துல உத்திரியத்தை மட்டும் கலத்தாதீங்க என்று சொன்னாராம். பல அற்புதங்கள் இருக்கிறது. சரியா? யூடியூப்ல போய் உத்திரியம் அணிவது பயன் என்ன? ஒன்று, நரகத்திலிருந்து வெளி நரகத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சக்தியாகவும் பாதுகாப்பின் அடையாளமாகும். ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூட பிள்ளைகளின் கால்களில் கைகளில் பார்த்தால் ஏதோ ஒன்றை கட்டி விட்டுருக்கீங்க. என்னத்தை கட்டி விட்டுருக்கீங்களோ எனக்கு தெரியல. கேட்டால் சில பிள்ளைகள் சொல்லுது ஸ்டைல், சில பிள்ளைகள் சொல்லுது கண் துஷ்டி, சில பிள்ளைகள் பாதுகாப்பான். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு எனக்கு தெரியல. இன்று வரை முப்பத்தி மூன்று வயதாகிறது, எந்த கயிறும் கட்டலை, வீட்டில் சங்கு வைக்கலை, மிளகாத்திரி அரைச்சி வைக்கலை, ஒன்றும் வைக்கலை. விசுவாசம், இறை நற்கருணை, தேவன் உயிரோடு இருக்கிறார். இன்னும் ஒன்று பதிவு செய்கிறேன். நம் ஊரில் பேய்களை நாடி செல்பவர்கள் அதிகமாம், செய்வனை செய்வது அதிகமாம். அதற்கு பயப்படாமல் இன்று நான் கூறுகிறேன், அன்னை தந்த இந்த உத்திரியத்தை அணியுங்கள். அன்னை மரியாளின் பாதுகாப்பும் அரவணைப்பும் என்றும் நம்மோடு. ஆமென்.